Avaniyapuram G R Karthik நினைவாக பிபிஎம்
இது வரைக்கும் யாராவது இந்த மாடை அடக்கியிருக்காங்களா?
அந்த மாதிரி இது வரைக்கும் யாரும் அடக்குனது இல்லை.
மாடு சுத்து மாடு, அருமையான மாடு, அருமையான ஆட்டம். நொறுக்குது, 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 நொறுக்குது.
நீங்க உங்க காளையை எப்படி பாத்துக்கிறீங்க?
ஒரு மழை பெஞ்சா கூட அதை என்னால் தாங்கிக்கிற முடியாது. அந்த வெளியில் போடுறதோ அதுக்கு உள்ள பராமரிப்பு வேலை ஒன்று கூட குறை இருக்காது. பேச மட்டும்தான் தெரியாது, மிச்சம் எல்லாமே நம்ம அதை நான் நல்லாவே புரிஞ்சுக்குவேன். இப்போ அதுக்கு நல்லா உடம்பு இருக்குது, இன்றைக்கி அது jallikattu கொண்டு போகலாம், எல்லாத்துக்கும் தயாராக இருக்குன்றத அது பேசாமே நான் ஆக்டிவிட்டிலே வச்சு பார்த்துக்கிறேன். என்னையவே குத்தி பிடிச்சி, ஆள் தெரியாமல் குத்திருச்சு. அப்படியே மாட்டை கொடுத்துட்றேன். ரொம்ப சின்ன கன்றுக்குட்டியாக வாங்கி வளர்த்தது. வேற ஒருத்தரை நினச்சி நம்மளை இருட்டுக்குள்ளே போனதில் தெரியாமல் குத்தி பிடிச்சி மாட்டுக்கு அட்வான்ஸ் போட்டு போயிட்டு விற்க வாங்கிட்டேன். அன்றைக்கி நைட்டு வரையும் அவர் வரலை. ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தேன். சரி நம்ம நாளைக்கு வேணாம்னு சொல்லிடலாம். அப்புறம் நைட்டு படுத்து கிடைக்கிற பத்து மணியோ பதினோரு மணிக்கு வந்து கதவை தட்டிட்டாரு. நம்ம பையன் ஒரு கோல்டு மெடல் வாங்கையில் எப்படி ஒரு ஹாப்பி இருக்குமோ அந்த ஹாப்பி எல்லா பேத்துக்கும் இருக்கும். அதில் ஜெயிக்கிற ஒரு சின்ன கிண்ணம் வாங்குறவங்களுக்கு கூட அந்த ஒரு சந்தோஷம் இருக்கும். நம்ம கலாச்சாரத்தை பற்றி தெரியாதவங்க எங்கேயோ உட்காந்துக்கிட்டு நம்ம மாட்டை பேன் பண்ணுறாங்க, நம்ம jallikattu பேன் பண்ணலை, நம்மளை அடக்குமுறை பண்ணுறாங்களேன்ற ஒரு இதாயிருதுல. இன்னைக்கு மாட்டை இது பண்ணுறாங்க, அவங்க யார் நமக்கு இது பண்ணுறதுக்கு? நம்ம மாடை பேன் பண்ணுறதுக்கோ நம்ம விளையாட்டு நம்ம கலாச்சாரத்தை இது பண்ணுறதுக்கு அவங்க யார்? விதிமுறையை பின்பற்றி விளையாண்டோம்னா எந்த ஒரு வீரர்களுக்கும் காயம் வரப்போகிறதில்ல. கொஞ்சம் அட்வான்ஸாக போய் பிடிக்கிறேன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் காயமாகுது, உயிர் இழப்பாகுது. டெக்னிக்காக பிடிக்கிறவங்க யாருமே இன்ன வரைக்கும் நல்ல சிறந்த வீரர்கள் இன்ன வரைக்கும் காயப்பட்டதும் கிடையாது, உயிர் போனதும் இல்லை.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
மாடு பிடிக்கிறது எப்படிப்பட்ட கலையோ அதே மாதிரி மாடு வளர்ப்பு வந்து ஒரு மிகப்பெரிய கலை தான். அது ஒரு நேர்த்தியா அந்த மாடை வளர்க்கணும், அந்த காளையை அப்படியே விளையாட்டுக்கு ஈடுபடுத்தணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குல்ல. இப்போ நீங்க வந்து சின்ன வயசுல இருந்தே மாடு கூடயே வளர்ந்துருக்கிறீங்க.
ஆமாம்,
நீங்க வந்து மாடுபிடி வீரராக இருந்திருக்கிறீங்களா, இல்லைன்னா மாடு வளர்க்கறதுல தான் உங்க கவனம் இருந்துச்சா?
இல்லை இல்லை, மாடு வளர்க்குறது மட்டும்தான் நம்மளோடது.
ஓகே.
வீரராக மாடு பிடிச்சதெல்லாம் இல்லை, சும்மா இது பண்ணுறதுக்காக சொல்கிறது இல்லை, வீரர்லாம் இல்லை.
ம் <laughs> ம்
மாடு க சின்ன பிள்ளையிலேருந்தே வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அது அப்போ இருந்தே இன்னும் விடாமல் பேன் பண்ணப்போ கூட நிப்பாட்டாமல் வச்சுருந்துருக்கேன்.
ம்.
இன்ன வரைக்கும் மாடு வச்சு தான் வளர்த்துட்டு இருக்கேன்.
கண்டிப்பா. உங்க மாடு
அந்த ஒரு மூணு வருஷம் பேன் பண்ணப்போ கூட என்கிட்ட மாடு இருந்துச்சு.
ம் சூப்பர்.
ம் அதை நான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வளர்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
கண்டிப்பா ப்ரோ. உங்கள உங்க மாட்டோடைய விளையாட்டை நாங்க பார்த்தோம். அப்படியே நின்னு சுத்தும்போது பார்க்கறக்கே அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
ஆமாம்.
அதுவும் அந்த மாடு அப்படி தூக்கி எறியும் போது அப்பா என்ன மாதிரி ட்ரைனிங் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆஹ் உங்ககிட்ட எத்தனை மாடுகள் இருக்கு ப்ரோ?
மொத்தம் இப்போ என்கிட்ட ஒரு ஆறு ஏழு மாடு இருக்குது.
அப்பா
கன்றுக்குட்டி ஒன்று, பெரிய மாடு ஒரு ஆறு மாடு இருக்குது.
ஆறு மாடு இருக்கு.
ஆறு மாடு இருக்குது.
ஆஹா. இப்ப இருக்கிற காலகட்டத்துல இப்போ நிறைய பேருக்கு மாடு வளர்க்கணும்னு ஆசை இருக்கு, வளர்க்குறாங்க. இப்ப தனித்தனியா நிறைய மாடுகள் வச்சிருக்கிறாங்க. ஆனா ஏழு மாடுகள் நீங்க வந்து வளர்க்குறீங்க, பராமரிக்கிறீங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம் தானே. ஏன்னா நாங்க கேட்கும்போது சொன்னாங்க, மாட்டோடைய தீவனமே இப்போ ரேட் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதெல்லாம் தாண்டி நாங்க வந்து நாங்க எங்களை எப்படி பாத்துக்கிறோமோ அதை விட ஒரு படி மேல போய் நாங்க எங்களுடைய காளையை பாத்துக்கிறோம்னு சொல்றாங்கல்ல. நீங்க உங்க காளையை எப்படி பாத்துக்கிறீங்க?
இப்போ நான் எனக்கு சாப்பாடு இல்லாட்டினாலும் அதுக்கு நான் கண்டிப்பான முறையில் வச்சு தான் ஆகணும், வச்சிருவேன். இன்னொன்று, ஒரு மழை பெஞ்சா கூட அதை என்னால் தாங்கிக்கிற முடியாது. அந்த வெளியில் போடுறதோ அதுக்கு உள்ள பராமரிப்பு வேலை ஒன்று கூட குறை இருக்காது. நமக்கு வீட்டில் என்ன இருக்குதுன்றது எண்ணமே வராது. நமக்கு வந்து அந்த மாட்டுக்கான இறை மாட்டுக்கான இறை குறையிலே நம்ம மனசு க கஷ்டமாயிரும்.
<laughs>
என்னடா இறை இல்லாமல் இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகி ஒரு நாள் ஃபுல்லாகவே அந்த ஒரு நினப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். நாளைக்கு வாங்கணும், தீரப்போகுது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். இணையவன் மாடு வளர்க்குற எல்லா பேரோட மனப்பான்மையே இதான். மாட்டுக்கு போக தான் மிச்ச அடுத்ததுக்கான ஸ்டெப்பை கொண்டு போவாங்க.
எப்படி எப்படி அவ்வளோ அன்பு அந்த ம- காளை மேல?
அது வந்து என்ன சொல்கிறதுன்னா அப்படியே பிளட்லேயே வந்த மாதிரி ஆயிடுச்சு.
<laughs>
அது சொல்ல முடியலை.
ம்ஹும். இப்ப நீங்க வந்து சின்ன வயசுல இருந்தே காளைகளோட சேர்ந்தா நீங்களும் வளர்ந்துருக்கிறீங்க, ஒன்னா அதுல வளர்ந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த எமோஷனல் அட்டாச்மெண்ட் உங்களுக்கு எப்படி அந்த மாடோட கிரியேட் ஆச்சு?
இப்போ நம்ம ஒரு jallikattu கூட்டு போகிறோம்னா அதோட ஆக்டிவிட்டியை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நம்மளை அது ஒரு அண்ணன் தம்பி நம்மகிட்ட பேச மட்டும்தான் தெரியாது, மிச்சம் எல்லாமே நம்ம அதை நான் நல்லாவே புரிஞ்சுக்குவேன். இப்போ அதுக்கு நல்லா உடம்பு இருக்குது, இன்றைக்கி அது jallikattu கொண்டு போகலாம், எல்லாத்துக்கும் தயாராக இருக்குன்றத அது பேசாமே நான் ஆக்டிவிட்டிலே வச்சு பார்த்துக்கிடுவேன், கண்டுபிடிச்சிடுவேன்.
கண்டுபிடிச்சிருவீங்க.
இன்றைக்கி சரி நல்லா இருக்குது, இன்றைக்கி இதுக்கு உடம்பு முடியலை அப்படின்ற ஒரு கண்டுபிடிச்சிடுவேன்.
அஹ் மாடுகள்லயே காளையிலேயே இப்போ போக்கு மாடு, அதாவது ஸ்பீட் மாடு, சுத்து மாடு அப்படின்னு நிறைய இருக்குல்ல. நீங்க முதல் முதல்ல நீங்களா நான் தான் இந்த மாடை ஃபுல்லா பராமரிச்சு வளர்க்க போறேன் அப்படின்னு வளர்த்த முதல் மாடு என்ன மாடு?
அந்த மாடு சார் இப்போ ஒரு செவன்த்து எயித்து படிக்கையில் வச்சுருந்தேன். ஒரு நைன்த்து டென்த்தில் என்னைய விட்டு நல்லா விளையாடுது. விளையாண்டோடனே மாட்டை என்னை என்னையவே குத்தி பிடிச்சி, ஆள் தெரியாமல் குத்திருச்சு. அப்படியே மாட்டை கொடுத்துட்றேன். அது முத முத எங்கள் அப்பா வாங்கி கொடுத்த எனக்கு வாங்கி கொடுத்த சின்ன கன்றுக்குட்டி. அது ரொம்ப நாளாக ரொம்ப சின்ன கன்றுக்குட்டியாக வாங்கி வளர்த்தது. அது நல்லாவே இருந்தது. ஆள் தெரியாமல் வேற ஒருத்தரை நினச்சி நம்மளை இருட்டுக்குள்ளே போனதில் தெரியாமல் குத்தி பிடிச்சி அந்த ஒரு இதில் வீட்டில் வஞ்சிட்டாங்க வேணான்னு சொல்லி அப்படியே அதை கொடுத்துட்டேன். அது ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்து நல்லா ஃபேமஸாக பேர் வாங்குற அளவுக்கு வச்சுருந்தேன்.
அந்த மாடோட பேர் என்ன?
ரெண்டாயிரத்தி அது பேர் முத்துன்னு சொல்லி வச்சுருந்தேன் அப்பயே, அது பேர் முத்து. ரெண்டாயிரத்தி பதினாலில் jallikattu பேன் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துட்டோம் மாடை. பதினாலோ பதிமூணுலேயே கொடுத்துட்டோம். இங்கே உள்ள அண்ணன் பிரபுன்னு சொல்லி அவரும் நல்லா மாடு வச்சுருக்கவர் தான் நம்ம அண்ணன், அவர்கிட்ட கொடுத்தோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வளர்த்த மாடு என்ன, நான் வளர்த்த மாடு.
அந்த முத்துவ குடுக்கும்போது கஷ்டமா இருந்துச்சா? அன்னைக்கு நைட்டு எப்படி ஃபீல் பண்ணீங்க?
வேறு அந்த மாட்டுக்கு அட்வான்ஸ் போட்டு போயிட்டு விற்க வாங்கிட்டேன். வாங்கிட்டு புதன்கிழமை அதான் அன்னைக்கு டேட்டு, அந்த மாட்டை ப பிடிச்சிக்கிறேன்னு சொல்லியிருந்தார். அன்னைக்கு நைட்டு வரையும் அவர் வரலை. ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தேன். சரி நம்ம நாளைக்கு வேணான்னு சொல்லிடலாம். அப்புறம் நைட்டு படுத்து கிடைக்கிற பத்து மணியோ பதினோரு மணிக்கு வந்து கதவை தட்டிட்டார். தம்பி மாடை அண்ணன் எடுத்துக்கிறேப்பான்டாரு. சரி போனேன்ட்டு அது பேசிட்டா மாறக்கூடாதுல்ல, அப்படியே விட்டு கொடுத்து விட்டேன்.
இல்ல அந்த பத்தரைக்கு வந்தவர் பன்னெண்டு மணிக்கு மேல வந்தா குடுத்துருக்க மாட்டீங்களோ?
வந்திருந்தா மறுநாள் காலையில் வந்திருந்தா கொடுத்துருக்க மாட்டேன். சரி வந்துட்டாரு, உள்ளூர்கார் வேறு அண்ணன், அதனால சரி ஒன்றும் பேச முடியல, அப்படியே கொடுத்துட்டேன்.
<laughs> ஓகே. இப்ப நீங்க வந்து தெரியுது, ஒரு சகோதரனா ஒரு காளைய வளர்க்குறீங்க. அத வந்து jallikattu கொண்டு போகும்போது, அப்படியே அந்த ஆடியன்ஸ் முன்னாடி நின்னு விளையாடும்போது, அப்படியே யாருமே தொட முடியாத ஒரு தைரியத்துல அது போகும்போது, உங்களுக்கு ஒரு ஆடியன்ஸா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்?
ம் ம் நம்ம மாடுன்ற நம்ம பையன் ஒரு கோல்டு மெடல் வாங்கையில் எப்படி ஒரு ஹாப்பி இருக்குமோ அந்த ஹாப்பி எல்லா பேத்துக்கும் இருக்கும். அதில் ஜெயிக்கிற ஒரு சின்ன கிண்ணம் வாங்குறவங்களுக்கு கூட அந்த ஒரு சந்தோஷம் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
கண்டிப்பா ப்ரோ. இந்த நேரத்துல நம்ம கண்டிப்பா அவனியாபுரத்தை பத்தி பேசியே ஆகணும்.
ம்
அ நீங்க அது நமக்கு தெரியுது இந்த ஜெனரேஷன்ல இருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி உங்களுடைய சொந்தங்கள் இல்லாட்டி உங்களுடைய முன்னாடி உள்ள ஜெனரேஷன் அ ஷேர் பண்ணியிருப்பாங்கல்ல, அவனியாபுரத்துல நடந்த அ போட்டி, அங்க வந்து இப்ப மத்த ஊர்களுக்கு நிகரா அங்க அவனியாபுரத்துல எப்படி jallikattu ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு ஏதாச்சும் ஒரு ஹிஸ்டரி ஷேர் பண்ணிக்க முடியுமா?
ம் அவனியாபுரத்தில் jallikattu, வா வாடி மாடு, வடமஞ்சட்டு, ரேக் ரெக்லா ரேஸு, கபடி எல்லாத்துலேயுமே வீரமான மண் நம்மளோட மண். எல்லாத்துக்குமே பிளேயர்ஸ் இருக்காங்க. கபடி பிளேயர்ஸ் இருக்காங்க, ரெக்லா ரேஸில் இன்னைக்கு ஜாம்பவானாக இருக்காங்க. நம்ம வடமாட்டுலேயும் இப்போ நம்ம தம்பிங்க நல்லாவே மாடு பிடிப்பாங்க. வாடிலையும் சிறந்த மாடு இருக்கு, சிறந்த வீரர்களும் இருக்காங்க.
ம்.
ஏ டு இசட் இங்கே ஆள் இருக்காங்க. வந்து அவனியாபுரம் சொன்னோம்னாலே நமக்கு ஒரு பெருமை தான்.
<laughs>
எல்லாம் எங்கே போய் நின்று அவனியாபுரம் அப்படின்னோம்னா ஒரு ஒரு கெத்து தான். எல்லாருமே நம்மளை ஒரு பா பார்ப்பாங்க, வீரமான மண்ணுன்னு.
கண்டிப்பா. ம்ஹ்ம்.
அதனால முன்னோர்கள் இருக்கையெல்லாம் ரொம்ப ஃபேமஸாகவே இருந்திருக்கு நம்ம ஊர்.
ம்ஹ்ம்.
இப்போயும் அந்த அதுக்கு ஈக்குவலாக தான் இருக்குது. ஆனால் அப்பயே அவங்க ஒரு கொடி கட்டியே பறந்துருக்காங்க.
கொடிகட்டு பறந்திருக்காங்க. <laughs>
எல்லா மாவட்டத்துலேயும் Avaniyapuram சொன்னோம்னா ஒரு பயம், ஒரு பயம் இல்லை, அது ஒரு நல்ல வீரமான ஊருன்றது மரியாதை.
<laughs> ஒரு மரியாதை. ம்.
அந்த எங்கே போனாலும் அது ஒரு கெத்தாகவும் இருக்கும்.
கண்டிப்பா. இப்போ ரீசென்ட்டா பார்த்திருப்பீங்க. jallikattu நல்லா போயிட்டு இருக்க நேரத்துல பேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வர்றாங்க. அத தடை பண்றாங்க. அப்போ ஒரு மூணு வருஷம் ஒரு பெரிய போராட்டம் தான். மக்கள் வந்து என்னடா இது நமக்கு சொந்தமான ஒரு விளையாட்டை பேன் பண்றாங்களே அப்படின்னு வெகுண்டெழுந்து போராட்டம்லாம் நடத்துனாங்க.
ம் ம்
அந்த நேரத்துல உங்களோட மனநிலை என்னவா இருந்துச்சு?
ரொம்ப கஷ்டம்தான். இந்த என்னன்னா எதுவுமே தெரியாதவங்க, இப்போ மாடை பற்றி தெரிஞ்சவங்கன்னா அதை பேன் பண்ணவே மாட்டாங்க. அதை பற்றி தெரியாதவங்க, நம்மளை நம்ம கலாச்சாரத்தை பற்றி தெரியாதவங்க எங்கேயோ உட்காந்துக்கிட்டு நம்ம மாட்டை பேன் பண்ணுறாங்க, நம்ம jallikattu பேன் பண்ணலை, நம்மளை அடக்குமுறை பண்ணுறாங்களேன்ற ஒரு இதாயிடுதுல. இன்னைக்கு மாட்டை இது பண்ணுறாங்க, அவங்க யார் நமக்கு இது பண்ணுறதுக்கு? நம்ம மாடை பேன் பண்ணுறதுக்கோ நம்ம விளையாட்டு நம்ம கலாச்சாரத்தை இது பண்ணுறதுக்கு அவங்க யார்? அப்போ என்ன நடக்குதுன்னா ஏதோ ஒரு நம்மளை அழிக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்ச்சியான இதுக்கு தான் நம்ம தள்ளப்படுறாங்க.
இப்ப நீங்க வந்து மாடு வளர்க்குறீங்க. இப்ப வீரர்களை தாண்டி இப்ப மாடு வளர்க்குறவங்க மேல சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாடு வந்து கண்ணு முன்னு தெரியாம வருது, குத்துது. இப்ப நீங்க கூட சொன்னீங்க நான் வளர்த்தேன் என்ன குத்திடுச்சுன்னு. நிறைய பேரோட உயிர் சேதாரம் ஆகுது இல்ல. இது சில பேர் வெளியில இருந்து பார்க்கும்போது எப்பா ஒருத்தங்களை கொல்ற அளவுக்கான ஒரு விளையாட்டு தேவையா, அது வந்து ஒரு காட்டுமிராண்டித்தனமான விளையாட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரொம்ப ஹார்டான வேர்ட் சொல்லி அதை சொல்றாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் இந்த இப்போ நம்ம கபடி விளையாட போகிறோம். எந்த ஒரு விளையாட்டுலையுமே நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. இது ஒரு ஆக்சிடென்ட்டு தான். எனக்கு குத்த போ குத்துச்சுன்னு சொல்கிறது வந்து ஒரு ஆக்சிடென்ட்டு தான். போனது தெரியாமல் தான் அது குத்துது. அதோட இதுக்கு தான் யாரோ வராங்க ஏதோ பண்ண போகிறாங்கன்ற ஒரு இதுக்கு தான் நம்ம ஆள் தெரிஞ்சால் அது குத்த போகிறதில்ல. நம்ம நாய் வளர்க்குறோம், நம்ம நாய் சும்மா நம்ம நாய் நம்மளை ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காது. நாயாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வீ வளர்த்தவங்கள கடிக்குதுன்னு நம்ம எத்தனையோ பார்த்துருப்போம். யா நாய் மட்டும் இல்லை, எந்த ஒரு அனிமலோ ஒரு கிளி வளர்த்தா கூட ஒரு மீன் வளர்த்தா கூட கையை விட்டோம்னா கடிக்க தான் செய்யும். வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு தான் இது காட்டுமிராண்டி விளையாட்டு அப்படி இப்படின்ற மாதிரி தெரியுது. உள்ளே இருக்கிறவங்க யார் ஏன் வீட்டில் நான் இது காட்டுமிராண்டி விளையாட்டுன்னா வைக்கிறாங்க, அதெல்லாம் ஏற்றுக்கிற முடியாத ஒரு
கண்டிப்பா. இல்ல சில காயங்கள் ஏற்படும் போது அந்த மாதிரி ஒரு சிந்தனைகள் ஏற்படுறது ச- சகஜம் தானே.
இந்த இப்போ நம்ம கபடி விளையாடுறது கிரிக்கெட் விளையாடுறதெல்லாம் காயம் வரதானே செய்யுது.
இல்ல கபடியோ இதுவோ நம்ம வந்து விலங்கோட விளையாடுறது இல்லைல்ல.
ம் ஆமாம்.
இது வந்து அஹ், அது என்னதான் நம்ம கூட பிறந்த மாதிரி நம்ம நினைச்சா கூட அது வந்து நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அதற்கான அனுமதி இப்ப இருக்கு. ஆனாலும் இப்ப பாதிக்கப்பட்டவங்க இல்லாட்டி ஒருத்தருடைய உயிர் போகும்போது இப்ப அந்த குடும்பத்துக்கு ஒரு கண்ணீரை கொடுக்குதே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல்ல தான் இந்த கேள்வியை கேட்கறாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க அவங்க அதுக்குன்னு விதிமுறைகள் இருக்குது. விதிமுறையை பின்பற்றி விளையாண்டோம்னா எந்த ஒரு வீரர்களுக்கும் காயம் வரப்போகிறதில்ல. கொஞ்சம் அட்வான்ஸாக போய் பிடிக்கிறேன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் காயமாகுது, உயிர் இழப்பாகுது. டெக்னிக்காக பிடிக்கிறவங்க யாருமே இன்ன வரைக்கும் நல்ல சிறந்த வீரர்கள் இன்ன வரைக்கும் காயப்பட்டதும் கிடையாது, உயிர் போனதும் இல்லை. ஒன்று ரெண்டு பேர் புதுசாக வந்து பிடிக்கிறவங்க, குத்தம் சொல்லலை அவங்களையும், புதுசாக வந்து பிடிக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் ட்ரைனிங்கு கொஞ்சம் ஒரு தடவை விட்டுட்டு கூட அடுத்து பிடிக்கலாம். அந்த மாடோட டெக்னிக்கை பார்த்துட்டு அப்புறம் கூட பிடிக்கலாம். உங்கள் முத தடவையே வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லி பிடிக்கிறாங்க, அதில் தான் அவங்க காயமாகுது ஒழிய நல்ல வீரர் சிறந்த வீரர்லாம் டெக்னிக்காக தப்பிச்சிருவாங்க. வந்து எந்த மாடு பாஞ்சாலுமே மாட்டுக்கு ஏன்னா அஞ்சு அறிவு தான், மனிதர்களுக்கு தான் அறிவு கூட, எல்லாத்துலேயுமே திறமை கூட மனிதர்கள் தான். மனிதர்களை மிஞ்சின மாடு கிடையாது. அதனால நம்ம தான் அது அதுக்கிட்ட போய் அதுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். நம்ம வந்து அதை தெ தெளிவாக அது அதுக்கு அதை வழி விடப்பட்டா கிளம்பி போகுது. நம்மளாக தான் அதை போய் முட்டி பிடிக்கிறோம், அது பண்ணி பிடிக்கிறோம்னு சொல்லி தான் நமக்கு காயமாகி பல பிரச்சனையாகிற காரணம் வந்து நம்ம தான், மாடு கிடையாது.
மாடு இல்லை.
ம் ஆமாம்.
இப்போ இது வந்து ஒரு விளையாட்டு, வீர விளையாட்டு. இப்போ ஒரு பேனுக்கு அப்புறம் திருப்பி வந்திருக்கு. இப்போ நீங்கள் வந்து இந்த ஜென்ரேஷனில் இருக்கிறீங்க, சோஷியல் மீடியா ஃபாலோ பண்ணுறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பேனுக்கு அப்புறமா இதோட வீரியம் இன்னும் கூடி இருக்கா, மக்கள் மத்தியில போய் சேர்ந்துருக்கா, ஆர்வம் ஏறி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா இது அடுத்த ஜென்ரேஷனுக்கு இல்லாம போயிருமோ அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கா?
இந்த இப்போ மொதக்கி மொதல் jallikattu எப்படி இருந்துச்சுன்றது ஒரு அளவு தான் எனக்கு தெரியும். இப்போலாம் ஏகப்பட்ட யங்ஸ்டர் ஃபுல்லாக வந்துட்டாங்க. வந்து பொண்ணுங்க மாடு வளர்க்குறாங்க மொத மொதல் அதை முக்கியமாக சொல்லணும். அப்புறம் பசங்களே காலேஜ் முடித்து எந்தெந்த போஸ்டிங்கில் உள்ளவங்களோ எம்எல்ஏ வச்சுருக்காங்க, எம்பி வச்சுருக்காங்க, லாயர்ஸ் வச்சுருக்காங்க, ஜட்ஜோட பையன் வச்சுருக்காரு.
ஒரு கௌரவ சிம்பலமாக கூட மாறிட்டு இருக்கு இல்லையா?
அப்படின்னேல மாறிடுச்சு. ஒரு போலீஸு இருக்காங்க, போலீஸோட பையன் வச்சுருக்காரு, மாடுபிடி வீரராக இருக்காங்க எத்தனையோ போலீஸு. இதை வந்து நீ அழிக்கிறதுக்கெலாம் முடியாது பிரதர். இது வந்து காலம், நீ காலம்தான் பதில் சொன்னதுக்கு. ஆனால் முடியாது, அழிக்கிறதுக்கான வாய்ப்பு நூற்றுக்கு நூறு கிடையாது.
இல்ல.
இது நல்லாவே வளர்ந்து போயிருச்சு.
கண்டிப்பா ப்ரோ. ஸோ உங்களுடைய காளைகளை வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, இன்னும் வரப்போற பொங்கலுக்கு களத்துல இறக்குவீங்கன்னு நான் நம்பிட்டு இருக்கேன். ஸோ கடைசியா நீங்க அதுக்கு எவ்வளவு காத்துக்கிட்டு இருக்கிறீங்க, எப்படி உங்க மாடு விளையாடும்னு நினைக்கிறீங்க?
சார் போன வட்டமே பாலமேட்டில் சிறந்த மாடு லிஸ்ட்டில் இருந்துச்சு என்னோட மாடு.
ஓகே,
இப்போ இந்த வட்டம் எப்படியாவது சிறந்த மாட்டில் வந்துடணுன்ற ஒரு ஆர்வத்தில் மாடை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஆண்டவன் விடுறதுதான் வந்து ஏன் நம்மளை மாதிரியே நிறையா பேர் வளர்க்குறாங்க, நம்மளும் அதே மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா
சிறந்த மாடாக வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. நன்றி bro.
Thank you thank you.
Thank you bro. வணக்கம்.
வணக்கம்.
நம்ம முன்னாடி ஒரு பயங்கரமான காளை நிக்குது, உங்களுடைய காளை.
ஆமாம், என் பேர் பெருமாள் பிரதர்.
அவங்களுடைய பேர் என்ன? பெருமாள். சூப்பர்.
சாமியோட பேர்.
அப்படியா? ஓகே. இப்போ பார்க்கும்போதே இவ்வளோ ஜைஜாண்டிக்கா ஒரு அசுரத்தனமா இருக்குல்ல. உங்க மாடை பத்தி சொல்லுங்க, எங்க போய் என்னென்னலாம் பரிசு வென்றிருக்கு, எப்படிப்பட்ட மாடு இது?
எனக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட்டு மணி, நல்ல மாடு.
பிடிக்கிற வீரர்களை ஃபுல்லாமே கொம்பாலே கழட்டி போட்டுரும். நல்லா சுத்து மாடுன்னு சொல்லுவாங்களே, அதில்
ம். அதாவது நின்னு விளையாடக்கூடிய மாடு.
நின்று விளையாடக்கூடிய மாடு.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது விளாட்டு மாடு. இதோட இதோட ஸ்டைல் வந்து விளாடு, நின்று விளாண்டுட்டு போகும்.
சரி. ம் ம்
ரசிகர்களுக்கு வேடிக்கையாக இருக்கும். வந்தாலே கலகலன்னு இருக்கும்.
ம்
ஃபேன்ஸு, jallikattu பார்க்குறவங்க, மைக்கு பேசுகிறவங்க, அவங்களுக்கு விளா விளாட்டு மாடு வந்தால் தானே அவங்களுக்குமே ஒரு கிரேஸ் ஆரம்பிக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி மாடு தான் நம்ம மாடு பெருமாள், பிபிஎம் பெருமாள் பாலம்.
ஓகே. பிபிஎம் பெருமாளா?
ஆமாம், அது நம்ம குரூப் புல்ஸ் நேம், அது ஃபேமிலி நேமு.
அது என்ன பிபிஎம் பெருமாள்? ஓஹோ.
அது அது போக இண்டிவிஜுவல் நேம் இருக்கும். ஒவ்வொரு மாடுகளுக்கும் ஒவ்வொரு நேம் இருக்கும். அதை நாங்கள் ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே,
இது பாலமேட்டில் சிறந்த மாடாக வந்துச்சு, வந்திருக்கு.
வந்திருக்கு. ஆஹா.
அப்புறம் தஞ்சாவூரில் அவுத்துருக்கோம், அலங்காநல்லூரில் அவுத்துருக்கோம்.
ம்
பெரிய பெரிய வாடிகளில் வைப்போம்.
ம்
இதுக்கான பிடிச்ச வாடிகள், இதுக்கான ஃபேவரபுளான வாடி எதுவோ அதில் வைப்போம். இன்னும் விளாண்டுட்டு வரும். பெரிய பரிசு தான் எடுத்துக்கிறோம். ரசிகர்களுக்கு விருந்தளிச்சுட்டு தான் வரும் இந்த மாடு எப்பயுமே.
சூப்பர். இது வரைக்கும் யாராவது இந்த மாடை அடக்கியிருக்காங்களா?
அந்த மாதிரி இது வரைக்கும் யாரும் அடக்குனதில்லை.
அந்த மாதிரி சம்பவம் நடந்தது இல்ல.
அந்த மாதிரி சம்பவம் இல்லை. பிடிபடாமல் தான் வந்துக்கிட்டே இருக்குது.
ஓகே, கண்டிப்பா.
எங்களுக்கு செல்ல பிள்ளையாக இருக்குது.
இப்போ நீங்க பிடிக்கும் போது பரவாயில்ல, கொஞ்சம் நவுலாம இருக்கு. மத்தபடி ரொம்ப இப்போ இறக்கி விடும்போது வேற மாதிரி இருக்கு. உங்க கையில ரொம்ப சாஃப்டா இருந்த மாதிரி இருக்கு. எப்படி?
அது நாங்கள் வளர்க்குறதுனால எங்ககிட்ட சாஃப்டாக இருக்கும். நீங்கள் புது பீப்புள்ஸ்னால உங்களை பார்த்து அந்த இது சவுண்டை விட்டு அந்த மாதிரி கொஞ்சம் இது பண்ணுது.
ஓகே, கொஞ்சம் லைட்டா சவுண்டை விட்டு மிரட்ட பாக்குது. ஓகே, it's okay. பாக்குறக்கே வேற மாதிரி இருக்கு. ஸோ இந்த jallikattuல உங்க மாடு பூந்து விளையாடுறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you, நன்றி.
நன்றி ப்ரோ.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.